உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
தவெக விஜய் ஒரு பக்கம், ஜனநாயகன் படத்தினுடைய ஹீரோ இன்னொரு பக்கம். ஏன்னா தாவேக்காவினுடைய அடுத்த செயல்பாடுகள் என்ன, ஜனநாயகன் படத்தினுடைய அடுத்த மூமெண்ட் என்ன, குறிப்பாக ஜனநாயகன் படம் சம்மந்தப்பட்ட கேஸை கேவிஎன் நிறுவனம் வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. ரிவைசிங் கமிட்டிக்கு போயாச்சு. படம் எப்போப்பா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ரிவைசிங் கமிட்டிக்கு இருபது நாளுக்குள்ளே அந்த படத்தை எப்போ வேணாலும் பார்க்கலாம் அப்படின்ற பொழுது மேபி அது வந்துடும். அது இந்த இந்த வாரம் அல்லது அடுத்த வாரம் கண்டிப்பாக அந்த படம் வந்துடும். தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துடும். ஜனநாயகன் உண்மையிலே என்ன சொல்ல வருகிறது, ஜனநாயகனுக்குள் விஜய் என்ன அரசியல் பேசியிருக்கிறார், குறிப்பாக இந்த இளைஞர்களுக்கான படமாக, தாபேக்காவிற்கான ஒரு பிரச்சார படமாக அல்லது கொள்கை படமாக இந்த படம் இருக்கும் அப்படின்றத தாண்டி கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, ரெண்டு எதிரிகளையும் ரெண்டு கட்சியினரையும் ரெண்டு ஆட்சிகளை பற்றி, மத்திய மாநில ஆட்சிகளை பற்றி அந்த படத்தில் கடுமையான வசனங்களுடன் காட்சிகள் இருப்பதாக ஒரு தகவல் வந்தால் தெரியும். இந்த பகவந்த் கேசரி அப்படி இப்படின்னாங்களா, அதெல்லாம் வந்து சுகர் கோட்டட் தான், சும்மா மேலே பூசந்து தான். ஆனால் உள்ள பெரிய கண்டென்ட் இருக்குது. அந்த கண்டென்ட்டுனால் தான் இவ்வளோ நெருக்கடி அப்படின்னு ஒரு சரி ஒரு வழியாக அந்த படம் வந்துடும் போதுப்பா, ரைட்டு. அந்த படம் வந்த பிறகு திருவிழா தான். இன்னொரு பக்கம் அவருடைய அரசியல் நகர்வு. ஏன்னா அந்த படம் வராது கூட சொல்லிட்டு இருந்தாங்க, விஜய் வந்து எதுக்காவது ஜனநாயகத்துக்கு குரல் கொடுக்குறாரா, வாய்ஸ் கொடுக்குறாரா, வீடியோ பேசுகிறாரா, ஏதாவது ஒன்று இறங்கி போராடுறாரா அப்படிலாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. கேவிஎன் நிறுவனமே வந்துட்டாங்க. அவர் ஒன்றும் தேவையில்லைங்க, அவர் நடிகர், அவர் நடிச்சு முடிச்சிட்டாரு, நாங்கள் அந்த படத்தை கொண்டு வரோம் அப்படின்னு அதுக்கான முயற்சி வெற்றி வந்துடும். எதுக்கு சொல்ல வரேன்னா, விஜய் இன்னொரு பக்கம் வந்து அரசியல் களத்துக்குள்ளே ரொம்ப தீவிரமாக இறங்கியாச்சு. அதில் மாற்று கருத்து கிடையாது, இறங்கி தான் ஆகணும், வேறு வழியும் கிடையாது. வந்து ரெண்டு மாதம் இன்றைக்கி நடந்த பனையூரில் நடந்த அந்த மாவட்ட செயலாளர்களுடன் கலந்து ஆலோசித்த ஒரு விஷயம் வந்து அது வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக அங்கே என்னென்ன பேசினார் அப்படின்னு முழுமையான ஒரு தகவலாக இன்னும் முழுசாக வரல. மேபி அதை வந்து ப்ரெஸ் ரிலீஸாக வெளியிடுவாங்களா வெளியிட மாட்டாங்களான்னு தெரியல. அதை தாண்டி விஜய் ரொம்ப பேசுனது என்னென்னா, அந்த பூத் கமிட்டி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வைங்க. பூத் கமிட்டி தாண்டி நகரத்தில் வந்து டிவிக்கே நல்லா தெரியுது, கிராமப்புறங்களில் அந்த அளவுக்கு போய் கொண்டு போய் சேர்க்கணும். நீங்கள் கிராமப்புறங்களில் விசில் சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும். குறிப்பாக வந்து மக்கள் பிரச்சனை என்ன அப்படின்ட்டு நீங்கள் வந்து ஒரு பட்டியல் போட்டு நகரம், ஒன்றியம், மாவட்டம் இப்படி வந்து தனித்தனியாக பட்டியல் போட்டு அவங்களுக்கான பிரச்சனை என்ன அப்படின்ட்டு நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து அனுப்பணும். இதெல்லாம் மீறி கண களத்தில் வந்து நீங்கள் வந்து வேலை செய்யணும். இந்த ரெண்டு மாதம் நீங்கள் எங்கேயும் வந்து விலை போய் விடக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். விலை போகிறது அப்படின்றத தாண்டி வந்து ஆசை கட்டுவாங்க. வந்து அது எந்த கட்சியாக இருந்தாலும் ஆசை கட்டுவாங்க. நீங்கள் விலை போயிடக்கூடாது, உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்கும், கண்டி கண்டிப்பாக எதிர்ப்புகள் இருக்கும். அதையெல்லாம் மீறி நீங்கள் அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் உங்கள் கவனம் முழுக்க நம்ம வெற்றி மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா இந்த கவன சிதறடிப்புக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே படாதீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உட்கட்சி பூசல் சின்ன சின்னதாக இந்த ஒன்றியம், நகரம், மாவட்டம் இதுக்குள்ளலாம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரியான உட்கட்சி பூசலை வந்து நீங்களே பேசி முடிச்சிங்க, தலைமைக்கு கொண்டு வந்து அது ஒரு பெரிய தலைவலியாக்காதீர்கள் அப்படின்னு விஷயம். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் தலைமைக்கு வந்து தலைமைக்கு வந்து மீடியா முன்னாடி போய் நின்று இருக்கிறது அதுதான். ஏன்னா ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷத்தில் ஒரு ஒரு பெரிய அளவில் இந்த கட்சியினுடைய வளர்ச்சி இருக்குது அப்படின்போது அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இது இதெல்லாம் மீறி பல பேர் வந்து சொன்னது என்னென்னா, அந்த அந்த வீடியோ கான்ஃபரன்ஸில் எப்போ தலைவரை நீங்கள் வந்து எங்கள் ஏரியாவுக்கு வரப்போகிறீங்க, எங்கள் தொகுதிக்கு வரப்போகிறீங்க, இந்த பிரச்சாரத்துக்கு மக்களை சந்திக்கிறதுக்கு அப்படின்னு. இந்த கரூரில் மட்டும் அந்த சம்பவம் நடக்காமல் இருந்திருந்தால் நேற்று ஒரு ரவுண்டு தமிழகத்தில் ஒரு ரவுண்டு அடித்து முடிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி விஜய் கொஞ்சம் வேதனைப்பட்டே பேசுனதா கூட தகவல் வந்து. நான் எதிர்பார்க்கல இப்படியெல்லாம் வந்து நிற்கும் அப்படின்னு. ஒயிட் வந்துடலாம், அதுக்கு என்ன நமக்கான அனுமதி எப்படி இருக்குதுன்னு பார்த்துன்னு அதுக்கேற்ப அதுக்கேற்ற மாதிரி நம்முடைய ஏற்பாடுகள் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் தொகுதியில் உங்கள் ஏரியாவில் உள்ள மக்களை நம் மக்களை நான் வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்த பிறகு அவ்வளோ பேருக்கும் ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த தேர்தல் சமயத்தில் ரொம்ப கவனமாக கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அவரோட ஒரு கூட்டத்தில் சொன்னார் வந்து, வாக்குச்சாவடி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு வந்து அது முக்கியமான விஷயம், ரெண்டு கட்சிக்கு அது எப்படி இருக்குதுன்னு தெரியாது, இது ஜனநாயக போர் அப்படின்னாரு. இது தேர்தல் கிடையாது, ஜனநாயக போர். இதெல்லாம் மீறி தொடர்ந்து தனிச்சையே இருக்கிறார்ப்பா, இவர் தனித்து இருக்கிறார், யார் கூட கூட்டணி இல்லை அப்படின் பொழுது இது ஏடிஎம்கேவுடைய வெற்றி வாய்ப்பை அதிக அளவில் பாதிக்குமா, டிஎம்கேவுடைய வெற்றி வாய்ப்பை அதிக அளவில் பாதிக்குமா? உண்மையாக வந்து விஜய்க்கு ஒரு பெரிய மாஸ் ஏற்பட்டு அவருக்கான வெற்றி அதிகமாக இருக்குமா? எதையுமே கணிக்க முடியாது. ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டி வீட்டு திருமண விழா கூட அவர் கலந்ததை போகலாம் அவனை சொல்லியிருந்தாங்க வந்து ஒப்பிட்டு சொன்னாங்க வந்து ஜெகன்மோகன் ரெட்டியும் இப்படி தாங்க வந்து திடு திப்பு திப்புன்னு உள்ளே வந்து அப்படி வந்து தன்னுடைய வெற்றியை காமிச்சார். அதே இதுதான் விஜயம் செய்ய போகிறார் அப்படின்னு அதில் திரும்பவும் விமர்சனம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நாம் கூட இப்போ ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம், விஜய் வந்து சாமானிய மக்களுடைய அந்த திருமணத்துக்கு போகலாம், கட்சிக்காரங்களுடைய திருமணத்துக்கு போகலாம், இப்படி ஒரு பக்கம் இருக்கும்போது மத ரீதியான ஒரு விமர்சனம் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் தெரியும், ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க அப்பா ராஜசேகர் ரெட்டி இவங்க வந்து கிறிஸ்துவத்தை கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்கள், கிறிஸ்துவர்கள். அப்படி கிறிஸ்துவ பாசத்தினால் விஜய் வந்து திடுதிப்புன்னு கோட் சூட்லாம் போட்டு கிளம்பிட்டாரு. இதே மற்றவங்க யாராவது கூப்பிட்டா வருவாரா அவர்? சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா நடத்துகிறாரு, சமத்துவ பொங்கல் விழா நடத்தினாரா? அவருக்குள்ளே வந்து அந்த கிறிஸ்துவ பாசம் உள்ளே ஊறி போயிருக்குது. என்ன இருந்தாலும் உள்ள அவருக்குள்ள ஜோசப் விஜய் தானே, அதை அடிக்கடி அவரையும் மீறி வெளிப்படுத்துறாரு அப்படின்னு மதம் சார்ந்த ஒரு விஷயங்கள் ஒரு விமர்சனம் மறுபடியும் அது ஆரம்பத்துலேருந்து இருக்குது, கொஞ்சம் அது அப்படியே இதுவாகி போச்சு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்ன பிறகும் வந்து அது ஒரு பக்கம் இருக்கும்போது சரி, விஜயோடைய பயணம், இந்த அடுத்த கட்ட பயணம், மக்களை சந்திக்கிற பயணம், பிரச்சார பயணம், இதெல்லாம் பதிமூணாம் தேதி அனுமதி கொடுத்தாச்சு. நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். சேலத்தில் ஐயாயிரம் பேர் மட்டும்தான், ஐயாயிரம் பேருக்கு கியூஆர் கோடு, கட்சிக்காரங்க யாரும் உள்ளே வரக்கூடாது, பொதுமக்கள் மட்டும்தான் அனுமதி.
மற்றபடி இந்த ஈரோட்டில் என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்தீங்க, எவ்வளோ பேர் எந்த இடத்துல நிற்க போகிறீங்க, எவ்வளோ வாகனங்கள் உள்ளே வரப்போகுது, எவ்வளோ வாகனங்கள் வெளியே இருக்க போகுது, குறிப்பாக வந்து மக்களுக்கு இடையூறு இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் எப்படி நடத்தி முடிக்கப் போகிறீர்கள், அதை விட அனுமதி நேரம் வந்து பன்னெண்டரை டு மூணு அப்படின்போது நல்ல வெயிலில் அங்கே வரக்கூடிய அந்த மக்கள் அல்லது தொண்டர்கள் இவர்கள் எப்படி சமாளிக்க போகிறாங்க அந்த வெயிலை, இதெல்லாம் மீறி அந்த சேலம் மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர், தவெகவுடைய மாவட்ட செயலாளர் பார்த்திபன் அவர் பேசின ஒரு வீடியோ வைரலாக இருக்குது. அது என்ன, கருப்பு படைன்னு நினைக்கிறேன், கருப்பு தொண்டர் படை அப்படின்னு ஒரு படையை உருவாக்கி தொண்டர்களை வச்சு அவங்களுக்கு ஒரு கருப்பு யூனிஃபார்ம்லாம் கொடுத்து அவர் பேசுகிறார். வந்து நீங்கள் வந்து தலைவர் வரும்போது நீங்கள் நிற்கணும், ஆறு மணி நேரம் நிற்கணும், தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது, டீ கிடையாது, காப்பி கிடையாது, அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு நீங்கள் நிற்கணும். குறிப்பாக அங்கே வர மக்களை நீங்கள் பார்த்துக்கணும், தொண்டர்களை வந்து நீங்கள் வந்து எல்லை மீறி போகாத அளவுக்கு நீங்கள் கட்டுப்படுத்தணும். அது உங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சுன்னு அவங்க ஒத்துக்கிறாங்க. அங்கே வந்து சில பயிற்சிகள்லாம் செஞ்சு காமிக்கிறாங்க. அது விமர்சனமாக இருந்தது. எப்போ ஒருத்தர் கூ ஒருத்தர் வந்து வைக்கிறீங்க நீங்கள் வந்து அது என்ன வந்து ஆறு மணி நேரம் நிற்கணும், தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது அப்படின்னு ஓப்பனாகவே சொல்கிறீங்களே, இது எப்படி வந்து உங்களுக்கு மனிதாபிமானம் ஒன்று கிடையாதா, இது மனித உரிமை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாச்சே அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குது. வந்து அவர் எந்த இதுக்காக சொன்னார்னு தெரியல. குறிப்பாக அதில் வந்து அவர் பார்த்திபன் அவர் மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்கு, அது அந்த சீலநாயக்கன்பட்டி அதுக்கு எதிர்க்கவே பார்த்தீங்கன்னா ஒரு மலை ஒன்று இருக்குது, அந்த மலை மேலெலாம் ஏறிடுவாங்க அப்படின்னு அதுக்கும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்து ஏங்க உங்களுக்கு அவங்க பாட்டு வரவங்களை நீங்களே வந்து பேனரில் ஏறுங்க, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுங்க, மலையில் ஏறுங்க, நீங்களே சொல்லி விட்டுறீங்களான்னு. ஏங்க இது வந்து தொண்டர்கள், ரசிகர்கள், பொதுவான பார்வையாளர்கள் வரவங்க வந்து ஒரு ஸ்டார் வந்திருக்காரு போய் பார்க்கலாம், நம்ம ஊருக்கு வந்திருக்காரு, ஒரு ஆர்வம் தான். ஆனால் அதை தாண்டி இப்போ சமீப காலமாக நான் ஏன் இவ்வளோ பெரிய ஒரு ஆர்வம்னு எனக்கு உண்மையிலே தெரியல. வந்து பொதுவாகவே கேட்குறேன், அந்த காலகட்டங்கள்லாம் எண்பதுகள்லாம் எண்பதுக்கு முன்னெல்லாம் எம்ஜிஆர் வராரு அப்படின்னா விடிய விடிய காத்துக்கிட்டு இருப்பாங்க. வந்து விடிய விடிய வெயிட் பண்ணுவாங்க, ஒரு சலசலப்பு கூட இருக்காது. அதுக்கு இந்த மாதிரி சோஷியல் மீடியா, தகவல் தொழில்நுட்பங்கள், வாட்ஸ்அப்பு, செல்ஃபோனு இதெல்லாம் இல்லாத காலகட்டம் அது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வரம்பு மீறி போகிறாங்க. இவங்களை கட்டுப்படுத்த முடியாதா? இவங்க வேணும்னே பண்ணுறாங்களா, இல்லை ஆர்வ கோளாறுல பண்ணுறாங்களா, இவங்க ஏதாவது பிரச்சனையை உண்டாக்கணும்னு பண்ணுறாங்களா, அடுத்தடுத்து விஜய் வந்து எந்த இடத்துல மீட்டிங் போடக்கூடாதுன்ற ஒரு விஷயத்துக்காக இதை பண்ணுறாங்களான்ற மாதிரியான கேள்விகள்லாம் இன்னொரு பக்கம் இருக்குது. அதையெல்லாம் மீறி ரைட் ஓகே, சேலம், சேலத்தை தொடர்ந்து வேலூர், வேலூரை தொடர்ந்து தருமபுரின்னு இப்போ மாவட்ட செயலாளர்களுடைய அந்த கான்ஃபரன்ஸ், வீடியோ கான்ஃபரன்ஸில் கூட விஜய் கிட்ட அந்த மாவட்ட செயலாளர்கள் பெரும்பான்மையானவர்கள் யாருன்னா தென் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் வச்ச கோரிக்கை என்னன்னா, தலைவரை நீங்கள் எங்கள் ஏரியாவுக்கு ஒன்றும் எட்டி பார்க்கவே இல்லையே. அது உண்மையிலே. ஏன்னா ஒரு பக்கம் கொங்கு மண்டலத்தில் விஜய்க்கான ஒரு வரவேற்பு, விஜய்க்கான ஆதரவு, தாவேக்காவிற்கான ஆதரவு அதிகமாக இருக்குன்ற மாதிரி வட மாவட்டங்களில் தாவேக்காவிற்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்குது அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்கிறது தான். ஆனால் இந்த தென் மாவட்டத்தை அம்போன்னு விட்டுறாங்களப்பா. எப்போ தென் மாவட்டம் எப்பவுமே வந்து திமுகவுடைய ஒரு பலமான கோட்டை. தென் மாவட்டம் சென்னை எப்படி ஒரு கோட்டையோ அதே மாதிரி தென் மாவட்டம் ஒரு கோட்டை. தென் மாவட்டத்துக்குள்ளே ஒன்றும் என்ட்ரியே கொடுக்கலையேன்னு விஜயே அதை ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. அதனால சேலம் முடிச்சுட்டு அந்த ப்ரோக்ராமில் ஏதாவது சேஞ்ச் ஆனாலும் ஆகலாம்.
திடீர்னு கிளம்புங்க வண்டியை வந்து திருநெல்வேலி, நாகர்கோயில், ராம்நாடு இந்த ஏரியாவில் ரைட்டு ஒரு சுற்றுப்பயணத்தை போயிட்டு வா, முடிச்சு வைக்கலாம் அப்படின்னு. அதுக்கான அனுமதி எப்படி வரும்னு தெரியல. தேர்தல் தேதி அறிவித்த பிறகு தேர்தல் ஆணையம் கண்ட்ரோலில் எடுத்த பிறகு அந்த அனுமதி எப்படி தளர்த்தப்படுமா, அதே அனுமதி தொடருமா அப்படின்ட்டு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எது எப்படியோ நான் மக்களை சந்திச்சிருவாங்க இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள அப்படின்ற விஜய் மிக உறுதியாக தன்னுடைய மாவட்ட செயலாளர்களிடம் சொன்னதாக தகவல். இன்னொரு பக்கம் நான் கூட இதில் பேசியிருந்தேன், வந்து விஜய் நிற்க போகிற தொகுதி எதுன்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னு இருக்க, வி சென்டிமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை சென்னைக்குள்ளே இருக்கிற ஒரு தொகுதியாக இருக்கலாம்னு. அது நேரடியாக திமுக உதயசூரியன் சின்னத்தோடன் போட்டி போடுற அந்த தொகுதியில் வேணாம், விஜய் நிற்க வைக்க வேணாம், விஜய் விரும்பவில்லை, இல்லை விஜய் நிற்க வைக்க வேணாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. கூட்டணி கட்சியோ அல்லது வேற ஒரு கட்சியோ, கூட்டணி கட்சி தான், கம்யூனிஸ்டோ அல்லது காங்கிரஸ் காங்கிரஸ் உடன்பாடு ஏற்பட்ட காங்கிரஸோ மற்ற கூட்டணி கட்சிகள் இருக்கிற தொகுதிக்குள்ள விஜய் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவேன். இப்போ என்னன்னா தவெக தரப்புலேயே திமுக நிற்கிற அந்த தொகுதியை கூடுமான வரைக்கும் அவாய்ட் பண்ணுறதுக்கு நேரடியாக. ஏன்னா அண்ணாமலை கோயம்புத்தூரில் நிற்கும் போது அண்ணாமலைக்கு வந்து கூட்டணிக்குள்ள ஒரு தொகுதியாக தான், அதாவது வந்து லோக்சபாவில் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தார். ஆனால் வந்து திமுக தான் நின்னுது. வெற்றி வாய்ப்புக்கு அதுவும் ஒரு காரணமாக இல்லாமல் போச்சு அப்படின்னு கூட ஒரு தகவல் இருக்குது. இப்போ விஜயும் அதை தவிர்க்க பார்க்கிறார் அப்படின்போது இந்த வேட்பு மனுவை கடைசி நேரத்தில் தாக்கல் பண்ணலாம், நம்ம வேட்பு மனுவை கடைசி நேரத்தில் கொண்டு வந்து சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இங்கே போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வியூகத்தினுடைய அடிப்படை தான். இன்னொரு பக்கம் வந்து எலெக்ஷனுக்கு ரொம்ப நாள் இல்லைங்க, நீண்ட நாள் இல்லை, இது வந்தாச்சு. உங்கள் கூட யாரும் இது வரைக்கும் கூட்டணி வரல. ஆனால் உங்கள் கூட யாரும் கூட்டணி வர்றதுக்கான பேச்சுவார்த்தை இன்னும் யாரும் தொடங்கவே இல்லையே. தேமுதிக ஒரு பக்கம் வந்து அவங்க விருப்பம் மனு வாங்கிட்டு இருக்காங்க. பாமகவில் அன்புமணி அந்த பக்கம் போயிட்டார், அவருக்கு மாம்பழ சின்னம் கிடைச்சிருச்சு, கட்சி அவர் தான் அப்படின்னு. இப்போ டாக்டர் ராமதாஸோடைய முடிவு என்னவாக இருக்கும்? தம்பி விஜய்க்கான ஆதரவு அப்படின்ட்டு வருவாரா, விஜய் அதை ஏற்றுப்பாரா? இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. தொடர்ந்து தவெகவினர் விஜய் ரொம்ப உறுதியாக நிற்கிறது என்னன்னா, கருத்து கணிப்புகள் இருபது பர்சன்ட் இருபது பர்சன்ட் இருபத்தி ஒரு பர்சன்ட் காமிக்குது இல்லை, எங்களுக்கு திடமான நம்பிக்கை இருக்குதுங்க, கருத்து கணிப்பு விடுங்க, நாங்கள் அதான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நாங்கள் மக்கள் கூட்டணியை நம்பி நாங்கள் நிற்கிறோம், மக்கள் தான் எங்களுடைய எஜமான், மக்கள் எதுன்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க, எங்களை அமோக ஓட்டு வித்தியாசத்தில் அநேக தொகுதிகளில் எங்கள் ஜெயிக்க வைத்து எங்கள் தலைவரை முதல்வர் ஆக்குவாருங்க ஜனங்க அப்படின்ட்டு ரொம்ப உறுதியாக அவங்க நிற்கிறாங்க. அது அதே வேளையில் காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறும் அப்படின்வாங்க இல்லைங்களா, அது மாதிரி காலங்கள் இன்னும் ரொம்ப காலம் இல்லை, ஆனால் என்ன வேணாலும் அரசியலில் காட்சிகள் மாறும். விஜய் எப்பொழுதும் வந்து ஒரு ஆவேச அறிக்கையை தான் கொடுக்கிறார். ஆனால் வந்து அவர் எங்கப்பா வீடியோவில் பேசுகிறாரு, அவர் எங்கே கருத்தை வந்து ஒரு மீடியா முன்னாடி சொல்கிறாரு, அவர் மீடியா முன்னாடி வரலனா கூட பரவாயில்ல, ஒரு வீடியோவை பேசலாமே அப்படின்னு மறுபடியும் வந்து ஆதங்கப்பட்டு பல பேர் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, இந்த T N P S C group two தேர்வு ரத்து செய்யப்பட்டது. அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், எவ்வளோ பெரிய கனவு அது. அந்த கனவுக்குள்ளெல்லாம் இது மாதிரி வந்து நீங்கள் வந்து இது பண்ணிட்டீங்களே அப்படின்னு ஒரு கோபமான ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நகராட்சி தேர்வில் வந்து நிறைய முறைகேடுகள் நடந்துள்ளதா விஷயங்கள்லாம் வந்து பேசப்பட்டது. இதுலேயும் இப்படி அப்படின்னா என்ன, இந்த ஆட்சியோட நிர்வாகத்திறமை என்னன்னு இதுலேயே காட்டுது. மக்கள் நீங்கள் வந்து சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ் வலைத்தளத்தை ஒரு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அதையே வந்து ஒரு அதிகபட்சம் ஆனால் ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோவாக விஜய் வெளியிட்டார்னா அது எவ்வளோ பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு பலருடைய கேள்வியாக இருக்குது. இதெல்லாம் மீறி இந்த மாவட்ட செயலாளருடைய வீடியோ கான்ஃபரன்ஸ் முடிஞ்சாச்சு. சேலம் பதிமூணாம் தேதி அந்த பொதுக்கூட்டத்தில், அந்த மக்கள் சந்திப்பில் விஜய் என்ன பேசப் போகிறார், அதற்கு அடுத்தடுத்து எப்படி மக்களை சந்திக்க போகிறார், தவெகவுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்கும், வெற்றி வாய்ப்பு இவங்களுக்கு சரியான விகிதத்தில் போய் கொண்டிருக்கிறதா, இவர்களுக்கான மக்கள் செல்வாக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறதா என்பதை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.